ஹலோ, வாங்க ஒரு சிப்ஸ் பார்ப்போம். மூணு உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது கொஞ்சம் சோள மாவு சோள மாவு இதில் எடுத்து வச்சுருக்கேன் ஒரு முக்கால் கப்பு. இது அரிசி மாவு. இதை துருவிக்கிடுவோம். துருவிட்டு பார்ப்போம். நைஸாக துருவிட்டேன். ரொம்ப நைஸாக தான் துருவியிருக்கேன். துருவியாச்சு. இப்போ நம்ம என்ன செய்கிறோம், இந்த மாவு, இது அரிசி மாவு, இது சோள மாவு போட்டு பிணைஞ்சிக்கிடுவோம். உப்பு போட்டுக்குவோம். உப்பு தேவையான உப்பு பிணைஞ்சிட்டு பார்ப்போம். மிளகாத்தூளையும் போட்டு சேர்த்தாவில் பிணைஞ்சிரும். நம்ம தூளம் வேணால், கொஞ்சம் லேஸ் உரப்பு இருந்தால் போதுமானது. ரொம்பலாம் உரப்பு போதும். இதை சேர்த்து ஒன்றா பிணைஞ்சிட்டு பார்ப்போம். இந்த இந்த அச்சு தான் போட்டிருக்கேன். இந்த இந்த அச்சு மாவு எடுத்து வச்சுக்கிறோமா. மாவு எடுத்து வச்சுக்கிட்டு புழிஞ்சிக்கிட்டு பார்ப்போம். வரேன். எண்ணெய் காய வச்சுருக்கேன். காயட்டும், புழிஞ்சு விட்ருவோமா. க நல்லா காயணும். அப்போ தான் நல்லா புழிஞ்சா சீக்கிரம் வேகும். வரேன். உருளைக்கிழங்கு சிப்ஸு அது ரொம்ப பொடி பொடியாக இருந்தோம். பாரு, நம்ம போட்டது அந்த வேறு மாதிரி அச்சு. அது என்ன செஞ்சிருச்சு, வேறு மாதிரி விழுந்துருச்சு வேறு. சரி, பரவாயில்ல, இருக்கட்டும். இப்படி தான் போட்டேன், அது இப்படி வந்துருச்சு வேறு. அழகாக நைஸாக தான் துருவி இருந்தேன். ஏதோ ஒரு கண்ணில் அடைச்சிக்கிருக்கு போல், அதான் அது இப்படி புழிஞ்சது. நான் போட்டாச்சு வேறு மாதிரி ஆச்சு. இந்த அச்சு தான் நான் போட்டது. அது எப்படி அழகாக புழிஞ்சிருக்குல்ல, முறுக்கு மாதிரி. இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதான் ஏதோ ஒரு துண்டு என்னமோ கிடந்திருக்கு உருளைக்கிழங்கு, அதான் அடைச்சிருக்கும் போல், அதான் இப்படி வந்தது. இதெல்லாம் நல்லா இருந்திருக்கும். நல்லா மொறு மொறுன்னு சுட்டுனா நல்லாயிருக்கும்.
திருப்பி திருப்பி போட்டு எடுத்து வைக்கிறது. அப்புறம் இது பண்ணிக்கிறோம், அப்படியே இருக்கட்டும். இதுதான் ஃபஸ்ட்டு வரையிலே எப்படி வந்தது. அப்புறம் இப்போ அடைச்சிருக்கும் போல் அது கூட்டுமே கொடுமை. நான் போட்டதே இந்த அச்சுத்தேன், சீவல் அச்சு தான் நான் போட்டேன். ஆனால் ஏதோ உருளைக்கிழங்கு கொஞ்சம் கொஞ்சம் கிடந்திருக்கும் போல், அது போய் அடைச்சிருக்கு. அதாவது முறுக்கு மாதிரியே வந்தது. நல்லா வேகட்டும், வந்தால் நல்லாயிருக்கும். அந்த இதுக்கு தானே அரிசி மாவும் சோள மாவும் போட்டிருக்கோம். வேகட்டும், வரேன். வெந்துருச்சு, இப்போ எடுத்துருவோம். எப்படி சீவல் சூப்பராக இருக்கா? இதுதான் சீவல், அழகோ அழகு. அதான் உருளைக்கிழங்கு தான் என்னமோ துண்டு என்னமோ கிடந்து அடைச்சிக்கிருக்கு. என்னது தலைக்கு நிற்கவே செய்தில்லை, தேவடியாக போய்விட்டு. நல்ல ஒரு வார்த்தை தப்பாக வந்துருச்சு, சாரி மன்னிச்சுக்கிறேங்க. இந்த ஆட்டு தான் பெரிய கரைச்சலாக இருக்குது. போய் ஒரு லட்சம் நின்று மேவும் செய்தில்லை. அதான் உருளைக்கிழங்கு தான் கொஞ்சம் அடைச்சிக்கிட்டு இருக்கு. அடங்கொலை போன ஒரு லட்சம் நின்று மேயுமா, ஓடி ஓடி வந்துக்கிட்டு நல்லா மொறு மொறுன்னு இருந்தால் நல்லாயிருக்கும். அதெல்லாம் உதிர்ந்துடும். ஆ அச்சத்தில் முறுக்கு மாதிரி ஆயிடுச்சு, முறுக்கு மாதிரி ஆயிடுச்சு. அச்சது நல்லா வெந்துருச்சு, நல்லா கருமுறு கருமுறு நல்லா மொறு மொறுன்னு வேகட்டு பார்ப்போம். இப்போ இப்போ எப்படி வந்துருச்சு? இப்போ கரெக்டாக வந்துருச்சு. ஏன்னா நான் போட்டதே அப்படித்தேன். அந்த உருளைக்கிழங்கு வந்து தட்டி அது அப்படி முறுக்கு மாதிரி பிச்சிட்டு வரும். நல்லா வேகட்டும். வா பொரிச்சு வச்சது.
ஒரு மொறு நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அப்படியே நொறுங்கிடும். எடுத்து வச்சோம்னா நொறுங்கி போகும். வாரேன், எடுத்துட்டு புழிஞ்சு விடுவோம். எடுத்துருவோம். வெந்துருச்சு. அதில் கண்ணாடி மாதிரி இருக்குது. சோள மாவு, உருளைக்கிழங்கு சிப்ஸு இப்படி போடணும். புழிஞ்சு விட்ருவோம். வாரேன், மேலே புழிஞ்சு விட்ருவோம். வாரேன், புழிஞ்சு விட்ருக்கேன். வாரேன், திருப்பி வேகட்டும். எடுத்துகிட்டு பார்ப்போம்.